அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேகியில் வந்து பேல்பூரி தாங்க செய்ய போகிறேன். மேகி பேல்பூரி எப்படி வந்து செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்தாரேன். நான் வந்து ஒரு கைப்பிடி வேர்க்கடலை வந்து எடுத்திருக்கேன். இது வந்து லைட்டாக வறுத்த வேர்க்கடலை. அடுத்து இதில் வந்து மேகி ஒரு பாக்கெட் எடுத்துக்கேன். இதை வந்து நல்லா நொறுக்கி போட்டுக்கிறேன். இது நல்லா நொறுக்கிக்கணும். இதை வந்து அடுத்து வந்து ஹாட் அண்ட் ஸ்வீட் சாஸ் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அடுத்து வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சாட் மசாலா. அடுத்து ஒரு வெங்காயம் பொடியை நறுக்குனது, ஒரு சின்னதாக ஒரு தக்காளி பொடியை நறுக்குனது, 2 பச்சை மிளகாய் பொடியை நறுக்குனது, கொஞ்சம் மல்லி இலை பொடியை நறுக்குனது. அடுத்து வந்து மேகி மசாலா, அந்த மசாலாவில் 15 ரூபா பேக்கெட்டில் வரும் பார்த்தீங்களா, அது ஒரு பேக்கெட்டை வந்து எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இப்போ வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து நொறுக்கி வச்சுருக்க மேகியை வந்து போட்டு இதை வந்து கொஞ்சம் நல்லா வறுத்துக்கிறேன். இப்போ வந்து இதை வந்து லைட் ப்ரௌன் கலரில் வந்து லைட்டாக வறுத்துக்கோங்க. இது வந்து பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கொஞ்சம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து லைட்டாக வறுத்து வச்சுருக்க கடலை இருக்குது பார்த்தீங்களா, கடைசி அதையும் சேர்த்து ரெண்டையும் சேர்த்து லைட்டாக வறுத்து தரேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் தட்டிக்கலாம். இப்போ இதில் வந்து தக்காளி, மல்லி இலை, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிக்கலாம் சும்மா. அடுத்து வந்து இது மிளகாத்தூள், சாட் மசாலா ஒரு 1/4 ஸ்பூனு. அடுத்து மிளகாத்தூள் ஒரு 1/2 ஸ்பூனு. அடுத்து மேகி மசாலா இருக்கும், அந்த பாக்கெட்டில் மேகி மசாலா வச்சு பார்த்தீங்களா, அது ஒரு அந்த பேக்கெட் ஒன்று. அடுத்து மிளகாத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன். இது வந்து மிளகாத்தூள் கூட கொஞ்சம் வேணால் போட்டுக்கோங்க, நல்லா ஸ்பைசியாக நல்லாயிருக்கும். நான் வந்து 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்து வந்து தேவையான அளவு உப்பு. இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இதில் வந்து sauce, tomato hot and sweet sauce வந்து நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து கலந்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மேகி பேல் வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.